காபி சாப்பிடலாம் சாப்பிட்டு போட்டு கிளம்பி போட்டுமியா நீ விடியா அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, அவங்க கண்காணிப்பு வளையத்துக்குள்ளதான் அவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க.
ஒரு பக்கம் திருமாறன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு, கூட அர்ஜுன் சம்பத், ஹரிநாடார்லாம் இருக்காங்க. ஹரிநாடார்ன்றவர் அங்கேயும் இருக்காரு, அந்த பெரிய கருப்பன் அவரும்.
இல்ல, ஹரிநாடார் ஏன் இதுக்குள்ள என்ட்ரி ஆகுறாருன்னா, இந்த நிமிடம் வரைக்கும் நான் பேசி கொண்டிருக்கிற இந்த வினாடி வரைக்கும் அந்த நகை உண்மையிலே திருடு போச்சானே தெரியல நமக்கு. அந்த நகை வந்து இவர் தான் எடுத்தாருங்கிறதுக்கான ஏதாவது ஒரு ஆதாரம் வெளிப்பட்டிருக்கா? எதுவுமே இல்லை. முன்னுக்கு பின் முரணான தகவல்.
பின்னணி என்னவா இருக்கும்ன்ற
இது நகைக்காக அல்ல. அது ஒரு சக மனிதன் வந்து கத்துற போது மற்றவனுக்கெல்லாம் இரக்கம் வரும், நடுக்கம் வரும்ல. அவன் மேலும் உற்சாகமா ஏறி மிதிக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய சைக்கோவா எதிர்ப்பான்னு யோசிச்சு பாருங்க. அதிகபட்சம் இன்னும் சில தினங்கள்ல உத்தரவு போட்ட அதிகாரி யாருங்கிறது வெட்ட வெளிச்சமா. அதை ஒட்டி நிகிதாவினுடைய கைது நடவடிக்கை.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
அஜித்குமாரினுடைய காவல் மரணம், படுகொலை வழக்கு ரொம்ப அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் வந்துகிட்டே இருக்கு. குறிப்பா nikitha, அதில் சம்மந்தப்பட்ட நிகிதான்ற நபர், அந்த பெண்மணி வந்து ஏற்கனவே பல மோசடி வழக்குகள் அப்படின்றத இப்போ பார்த்துட்டே இருக்கோம். தொடர்ச்சியாக பல மோசடி வழக்குகள் இப்போ வந்துகிட்டே இருக்கு. பல மோசடி செய்திருக்காரு, திருமண இதில் ஏமாத்திருக்காரு அப்படின்னு இப்போ குறிப்பாக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவர் திருமாறன் அவரே வந்து நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே ஏமாத்திருக்காங்க nikitha, திருமணமாகி ஒரு நாள் தான் என் கூட இருந்தாங்க, அதுக்கப்புறம் போய் வரதட்சணை குடும்ப வழக்கு போட்டு எங்கிட்ட இருந்து 10 லட்ச ரூபா வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு புகாரை இப்போ சொல்றாரு. இப்படியான தொடர்ச்சியாக பல புகார்கள் nikitha மீது குமிஞ்சுக்கிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். ஆனால் அதுக்கும் நிகிதாவினுடைய கடந்த கால வாழ்க்கைக்கும் இப்போ அஜித்குமாரனுடைய வழக்குக்கும் என்ன தொடர்பு இருக்கு? நீங்க எப்படி அதை பார்க்குறீங்க?
nikitha கொடுத்த புகாரினுடைய அடிப்படையில், அது வெறும் வாய்மொழியாக கொடுத்த புகாரின் அடிப்படையில் ஒரு தனிப்படையவே அனுப்பி ஒருத்தனை நாள் பூரா வச்சு அடித்து துன்புறுத்தி உடல் முழுக்க காயங்கள் ஏற்படுத்தி 44 இடங்கள்ல காயம், 52 இடங்கள்ல காயம்லாம் சொல்லி மூளையில ரத்த கசிவு வந்தது, மிளகா பொடியெல்லாம் பிறப்புறுப்புல தூவி வந்து துன்புறுத்தி இருக்கிறாங்க, கஞ்சாவை குடிக்க வச்செல்லாம் அடிச்சாங்கன்னு பல தகவல்கள் வந்து வந்து கொண்டே இருக்கு. தோண்ட தோண்ட வரக்கூடியது மாதிரி சிகரெட்டால சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது.
சிகரெட் காயம் இருக்கு,
அப்ப ஒரு உயர் அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுவது மாதிரி இவர் செயல்பட்டிருக்கிறாரே.
வழக்கமாக நீங்கள் காவல் நிலையத்துக்கு போனவர்களுக்கு தெரியும், என்னை போன்றவர்களுக்கு அனுபவம் இருக்கிறது. காவல்துறையில் போய் நம்ம ஒரு புகாரை கொடுத்தோம்னா காது கேட்காத மாதிரியே தான் பார்ப்பாங்க. என்ன விஷயம், என்ன போய் ஐயா போய் பாரு, அந்த போய் ரைட்டரை போய் பாரு, அவரை போய் ஏட்டையா போய் பாரு, எஸ்ஐ இப்போ கிடையாதுன்னு அலக்களிப்பாங்க. வழக்கமாக உட்கார வச்சு பேசுகிற வழக்கம் யாருக்குமே கிடையாது. அந்த போலீஸ் ஸ்டேஷன் வாசல் படியை ஒருத்தர் மிதிச்சிட்டானாலே அவன் ஒரு அக்யூஸ்ட் மாதிரி தான் ஏறத்தால வந்து பார்ப்பாங்க. வர்றவனை, புகார் கொடுக்க வர்றவனையே ஒரு பொறுக்கி மாதிரி பார்க்கக்கூடிய கல்ச்சர் தான் நடைமுறையில் இருக்கிறது. ரொம்ப விதிவிலக்காக சில அதிகாரிகள் நல்ல விதமாக இருந்திருக்கலாம். பார்த்த வரைக்கும் மிக மோசமான ஒரு நடைமுறை தான் இருக்கு. அப்போ இவங்க ஒரு கோவிலுக்கு வர்றாங்க, வந்த இடத்துல வந்து நகையை காணான்னு ஒரு புகார் அளிக்கிறாங்க. உடனே எப்படி வந்து தனிப்படை விரைந்து வந்து, அதுவும் thiruppuvanam த்தில் காவல் நிலையம் இருக்கு, அது நான் சார்ந்திருக்கிற மாவட்டம், நான் என்னோட ஊர் தான் அது. மானாமதுரையிலிருந்து 30 கிலோமீட்டருக்கு வந்து எப்படி உடனே ஒரு டிஎஸ்பி வந்து உத்தரவு போடுறாரு? டிஎஸ்பிக்கு யார் உத்தரவு போட்டது? உடனே எப்படி சரி தனிப்படை போய் விசாரித்துட்டு அவரை வந்து கோர்ட்டில் போய் நீங்கள் வந்து அவரை வந்து வழக்கு போட்டு எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டில் கொண்டு போய் ஒப்படைச்சிருக்கலாம். விசாரணையின் வழியாக இவ்வளவு நவீன விஞ்ஞானங்கள் எல்லாம் பெருகி இருக்கிற இந்த காலத்தில் தடயவியல் துறையின் மூலமாக கைரேகை பதிந்திருக்கிறதாங்கிறது மூலமாக சிசிடிவி கேமராவில் வந்து ஆக்டிவிட்டிஸ் என்னவா வந்து காரை எங்கே நிப்பாட்டினாங்க, யார் கதவை திறந்தாங்கலாம் பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சாதாரண தேநீர் கடைகளிலும் வந்து சலூன் கடைகளிலும் இன்னைக்கு வந்து சிசிடிவி கேமரா ஒர்க் ஆகிட்டு இருக்கும்போது ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் அதனுடைய தெருக்கல்ல வந்து நிச்சயமாக அறநிலையத்துறைக்கு உட்பட்டது, சிசிடிவிலாம் இல்லாமலாம் இருக்காது, வாய்ப்பு இருக்காது. அப்ப ஏன் வந்து இன்றைய நவீன விஞ்ஞானத்துல எவ்வளவோ விசாரணை முறைகள்ல வந்து சீர்திருத்தங்கள்லாம் மாற்றங்கள்லாம் டெய்லி அப்டேட் நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த அறிவியல் யுகத்துல எத்தனையோ மாற்றங்கள் அறிவியலால தான் சாத்தியப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அவங்க பிரிட்டிஷ்காரன் காலத்துல எப்படி தூக்கி போட்டு மிதிப்பாங்க, துன்புறுத்துவாங்க, காலில் வந்து நகைக்கண்ணில் வந்து பூட்ஸ் காலை வச்சு மிதிப்பாங்களா, அந்த துன்புறுத்தலுக்கான விசாரணை நடைமுறையை அது ஒப்புக்கொள்ள, நீங்க திருட்டணி ஒத்துக்க என்று கட்டாயப்படுத்தி தான் அடிச்சு துன்புறுத்தி வந்து அந்த வழக்கை வந்து முடிக்க பார்த்துருக்காங்க. நம்ம பல வழக்குகளில் பார்த்துருக்கோம். பேரறிவாளனுடைய வழக்குல எல்லாம் துன்புறுத்தல் தாங்க முடியாம தான் அந்த வழக்கில் கையெழுத்து போட்டாருங்கிறது வரைக்கும் வழக்கில் நம்ம பார்த்தோம். அதாவது விசாரணை கைதிகளை குற்றவாளிகளாக மாற்றுகிற வரைக்கும் சித்திரவதை தொடர வேண்டும் என்கிற நடைமுறையை ஏற்கனவே காவல்துறை வந்து பல மோசமான ஒரு விஷயங்களை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இந்த 4 ஆண்டுகளுக்குள்ள மட்டுமே ஒரு 24 காவல் நிலைய சித்திரவதை மரணங்கள் நிகழ்ந்திருக்கிறதுங்கிறப்ப thiruppuvanam த்தில் நிகழ்ந்தது மட்டும்தான் பேசுபொருளாக இருக்கிறது. மீதம் இருக்கிற 24 மரணங்கள் குறித்து யாருக்குமே நினைவில்லை பெரிய அளவுல.
அப்ப பல வழக்குகள் என்னவா இருந்திருக்குன்னா, செய்திகளுக்குள்ள வராமலே அல்லது வந்து எந்த பிளாஷ் நியூஸா மாறாமலே, மீடியா வெளிச்சம் பெறாமலே கண்ணு கண்ணு வச்சது மாதிரி காது காது வச்சது மாதிரி முடிக்க பார்த்துருக்காங்க. இந்த வழக்குலையுமே நீங்க கூட பார்த்தீங்கன்னா கட்சிக்காரர்களை வந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு விட்டலாங்கிறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. சில போராட்ட அமைப்புகள் வெளியில வந்து இளைஞர்கள்லாம் திரண்டு இது வந்து கோர்ட்டுக்கு போனதுனால தப்பிச்சிச்சு. ஹைகோர்ட்டுக்குள்ள வந்து இது வந்து மக்கள் கண்காணிப்பகம் ஹென்றி திபேன் போன்றவர்கள் எல்லாம் இதுல வந்து குரல் கொடுக்காமல் விட்டிருந்தா, ஹைகோர்ட் இதை வந்து வழக்காக எடுக்காமல் விட்டிருந்தா இந்த அளவுக்கு அது பேசு பொருளாக கூட ஆயிருக்காது. ஒரு சித்திரவதை மரணத்தை ஏன் போலீஸ்காரர்களுக்கு எங்கிருந்து அந்த தைரியம் வருகிறது? ஒருத்தனை அடித்து துன்புறுத்து கொலை செய்கிற எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போய் அவன் தண்ணி தாகம்னு கத்துறான், அவன் சாக கூடுங்கிறத அந்த இடத்துக்கு போற வரைக்கும் துன்புறுத்துவதற்கான அதிகாரம் அவர்களுக்கு எங்கிருந்து பிறக்கிறது? கான்ஸ்டபிள்ங்கிற ஒரு மிக குறைந்த சம்பளத்துல வேலை பார்ப்பாரு, நமக்கு தெரியும். அவர் ஒரு பெரிய அதிகாரமிக்க பொறுப்பில் இருக்கிறவர் கிடையாது. சாதாரண வீட்டு பிள்ளைகள் தான் பெரும்பகுதி போலீஸ் வேலைக்கு அனுப்ப மாட்டாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க யாருமே போலீஸ் வேலைக்கு தன்னுடைய வீட்டிலிருந்து யாரையும் அனுப்ப மாட்டாங்க. அப்போ இந்த சாமானியன் தான் கான்ஸ்டபிள் ஆகுறான். அவனுக்கு கொலை செய்வதற்கான அதிகாரம் எங்கிருந்து வருகிறது? இதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வியா இருக்கிறது. அப்ப nikitha யார் அப்படிங்கிற விசாரணையை வந்து நம்ம வந்து பார்க்காம இருக்க முடியாது. நிகிதாவுக்கு வந்து இவ்வளவு பின்புலம் இருக்கிறது. ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட பேசினாங்க, அவங்க அப்பாவே டிப்டி கலெக்டரா இருந்திருக்கிறாரு. அவங்களுக்கு வந்து ஏற்கனவே சிவகங்கை மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவராக இருந்த ஒரு ஐஏஎஸ் இருந்த ஒரு பெண்மணியோட ஒரு நெருக்கமான உறவு இருக்கு. அவங்க சொல்லி தான் வந்து இந்த மாதிரி எஸ்பிக்கு உத்தரவு பறந்துச்சு. அங்கிருந்து தான் டிஎஸ்பிக்கு, மானாமதுரை டிஎஸ்பிக்கு வந்து உத்தரவு போகுது, அங்கிருந்து தான் தனிப்படை போகுது. அப்படிங்கிறப்ப nikitha யாருன்னு தேடாமல், யாருன்னு உறுதி செய்யாம இந்த வழக்கை நம்ம சந்திக்கவே முடியாது. இப்ப சாமானியன் போனா இந்த மாதிரி ஒரு நகை காணா போச்சு அப்படின்னா, அப்படியா எங்க போட்ட, நீனே வீட்டுல வச்சிருப்ப போய் தேடுமா?
இல்ல அது ஒரு தொடர் கதையா அது வந்து அந்த செயின் லிங்க் வந்து எங்கெங்கேயோ போகுது இல்ல. இப்போ நிகிதாவினுடைய முகநூல் பக்கத்தை பார்க்கிற போது அந்த அந்த முகநூல் பக்கத்துல அவர் பாஜக ஆதரவாளராக தெரிகிறாரு. குறிப்பாக திராவிட இயக்கத்தை கடுமையாக விமர்சிக்கக்கூடிய நபராகவும் அவர் இருக்காரு. அண்ணாமலையை புகழ்ந்து பேசக்கூடிய, இப்போ அண்மையில் நடந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல கூட அவங்க அம்மாவும் அதே வீல் சேர் அவங்க இருக்காங்க, அந்த பெண்மணி இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கிறோம்ல. அப்ப இந்த பின்புலத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கான்னு ஒரு கேள்வி வந்துருதுல்ல.
இல்ல அவங்களுக்கு என்ன அரசியல் நிலைப்பாடு இருக்கு என்பது வந்து நமக்கு தேவையில்லை. அவங்க வந்து பிஜேபியில் இருக்காங்களா, அண்ணாமலை கோஷ்டியில் இருக்காங்களா, நயினார் கோஷ்டியில் இருக்காங்களா, இல்லை முருக பக்தர் மாநாட்டில் முருகன் அணியில் இருக்கிறாங்களா, நான் எல்முருகன் அணியில் இருக்காங்களா, நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. குற்ற பின்னணி அவர்களுக்கு அதிகார பின்னணி இருக்கிறதா இல்லையா, அதுதான் நமக்கு தேவை. இந்த வழக்கை பொறுத்தவரையில அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு, அவங்க வந்து அரசியல் கட்சியினுடைய ஒரு முக்கிய பிரமுகர் அல்ல, அது ஏதோ ஒரு கல்லூரியில பேராசிரியராக வேலை பார்ப்பதாக, திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய ஒரு அரசு கல்லூரியில பேராசிரியராக இருக்கிறதா சொல்றாங்க, முனைவர் பட்டம்லாம் பெற்றிருக்கிறதா சொல்றாங்க. இவங்கள்ட்ட படிக்கக்கூடிய மாணவர் மாணவியருடைய நிலைமை குறித்து எனக்கு மிகுந்த கவலை அளிக்கிறது.
ஏன்னா இவ்வளவு மோசடியான ஒரு நபர் வந்து எப்படி வந்து ஒரு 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 தலைமுறைக்கு வழிகாட்டக்கூடிய ஆசிரியர் பணியில் இருக்கிறாங்கிறதெல்லாம் ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த ஊர்ல பூசாரி முதற்கொண்டு காவாலி பயலா இருக்கானடான்னு வடிவேலு ஜோக்கரை சொல்றது மாதிரி ஆசிரியராக இருக்கிறவன்லாம் இவ்வளவு கீழ்த்தரமாக இருக்கிறாங்கிறது ரொம்ப கொடூரமாக இருக்கு. அதனால நிகிதாவினுடைய பின்புலம் குறித்து விசாரிப்பது என்பது அவசியம்தான். அது இந்த வழக்கு சம்பந்தப்பட்டதுதான்.
இல்ல எல்லாருமே
ஏன்னா ஒரே நாள்ல ஒருத்தன் குற்றவாளி ஆக முடியாது. குற்ற பின்னணி என்பது ஒரே ஒரு நாள்ல உருவாவது கிடையாது. நீங்க ஒருத்தனுக்குமே சரித்திர பதிவேடுமாங்கல்ல, பல பேருக்கு வந்து நான் வேலை வாங்கி தரேன், முதலமைச்சருடைய உதவியாளர் எனக்கு நேரடியாக பழக்கம், டெப்டி சிஎம் வந்து அன்னைக்கு டெப்டி சிஎம் இருந்தவரோட உதவியாளர் எனக்கு பழக்கம், ஸ்டாலினோட உதவியாளர் எனக்கு பழக்கம் சொல்லி பல பேர்ட்ட மோசடி அப்ப பணத்தை கொடுத்துருக்கேன் நான் ஏமாந்துட்டேன் என்று கதறக்கூடிய சத்தம் இருக்குல்ல, அந்த கண்ணீர் இருக்குல்ல, அதை வந்து நம்ம வந்து செட்டிங் பண்ணி கூட்டு வந்து காட்டுறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. வரி கொடுக்காதவர்கள், ஏன்னா எந்த புகாரை அளித்தாலும் அதற்கு ஆதாரம் தேவைப்படுகிறது. எந்த விதமான ஆதாரமும் இல்லாம ஆக்ஷன் எடுத்ததனுடைய விளைவு தான் இப்ப காவல்துறையினுடைய அந்த சித்திரவதை மரணம் குறித்த ஒரு கொடூரமான விஷயமா நான் பார்க்கிறேன்.
இல்ல திருமாறனே ஏமாற்ற முடியுமா அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல.
இல்லைங்க, திருமாறன் வந்து இன்றைக்கு வந்து ஒரு ஒரு கட்சி தலைவராக அல்லது வந்து வலதுசாரிகள் பிஜேபியோட ஒரு ஒரு பெரிய சக்தியாக அவர் மாறி இருக்கலாம். இன்னைக்கு அவர் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது அதற்கு முந்தைய காலகட்டங்களில் அவர் என்னவா இருந்தார்னு ஒரு கேள்வி இருக்கிறார். மிகப்பெரிய கர்ஜனை செய்யக்கூடிய தலைவர்கள் கூட கடந்த காலங்களில் கரப்பாம்பூச்சியை பார்த்து கத்துனவங்க தாங்கிற ஒரு வரலாறு இருக்கு பல பேருக்கு. பல பேர் அப்படி இருக்காங்க. அதனால ஒருத்தர் வந்து இன்றைய பரிணாம வளர்ச்சியை பார்த்து வந்து இன்னைக்கு வசதியா இருக்கிற ஒருத்தர் வந்து நேற்று சோத்துக்கலாம இருந்தார் 10 வருஷத்துக்கு முன்னாடிங்கிறதையும் அந்த வரலாறு சேர்த்து தானே பேசணும்.
இல்ல வழக்கினுடைய தன்மையை புரிஞ்சுக்க முடியல. ஒரு பக்கம் திருமாறன் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாரு, கூட அர்ஜுன் சம்பத், ஹரிநாடார்லாம் இருக்காங்க. ஹரிநாடார்ன்றவர் அங்கேயும் இருக்காரு, அந்த பெரிய கருப்பன் அவரும்.
இல்ல, ஹரிநாடார் ஏன் இதுக்குள்ள என்ட்ரி ஆகிறாருன்னா, அந்த கொலை செய்யப்பட்ட அஜித்குமார் என்பது நாடார் சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிற முறையில அந்த சாதி ரீதியான சமூக ரீதியான அந்த பாசத்தின் காரணமாக ஹரிநாடார் வந்து களத்தில் நிற்கிறார். ஒரு ஜாதி சங்கத்தை வந்து வழிநடத்தக்கூடியவர்கள் வந்து தன் ஜாதிகாரனை வந்து போலீஸ் வந்து கொலை செஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து களத்தில் நிற்கிறாங்க. அதனால வந்து நம்ம வந்து அதுக்காக பெரிய கருப்பன் வரும்போதும் ஹரிநாடார் நிற்கிறாரு, இந்த பக்கம் வந்து அர்ஜுன் சம்பத்து கூட நிற்கிறாரு, இந்த பக்கம் வந்து திருமாறன்ஜி கூட நிற்கிறாரு. அதனால நமக்கு அதுக்கு குழப்பம் அடைய தேவையில்லை. அவர் ஒரு நாடாரா நிற்கிறார் எல்லா இடத்துலையும், அவர் சாதி சங்கத்தினுடைய ஒரு பிரதிநிதியா நிற்கிறார். அதுல வந்து குழப்பம் அடைகிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்ப இந்த வழக்கினுடைய தன்மை நம்ம எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இன்ஃபர்மேஷன் வந்துட்டே இருக்குல்ல.
இல்லை, அதாவது முதல் கட்டமாக அதாவது என்னன்னா, நிகிதாவுக்கு உத்தரவு பிறப்பித்தது யாருங்கிற அதுக்கான அந்த அலைபேசி உரையாடல்கள் எல்லாமே அந்த ரெக்கார்டெல்லாம் எடுத்துட்டாங்க. எல்லா ஒரு குற்றவாளியை பின்தொடர்கிற போது அதற்கான ஆதாரங்களை திரட்டுகிற போது எல்லாவற்றையுமே ஊடகத்திட்ட ஒப்படைச்சிட்டு கோர்ட்டுக்கு போக மாட்டாங்க.
இப்போ விசாரணையில அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அவர்கள் குறித்த தகவல்களை வந்து முதல்ல சொல்ல மாட்டாங்க. ஏன் வந்து இன்னும் அரெஸ்ட் பண்ணலை, ஏன் அந்த அம்மா இன்னும் ஜெயிலுக்கு போகலன்னு சில பேர் கேட்குறான். இது வந்து மன்னர் ஆட்சி கிடையாது, சட்டப்பூர்வமாக தான் நடவடிக்கை எடுக்க முடியும். இப்போ அவங்க முதல் கட்டமாக அந்த ஒவ்வொரு புகாராக வெளியில வருது. அதனால நிச்சயமா வந்து அவங்க தண்டிக்கப்படுவாங்கங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. வந்து இப்போ உத்தரவு போட்டவர்களையும் சேர்த்து வந்து கோர்ட்டு வந்து கூப்பிடுவாங்க. அதிகபட்சம் இன்னும் சில தினங்கள்ல உத்தரவு போட்ட அதிகாரி யாருங்கிறது வெட்ட வெளிச்சமாயிரும். அதை ஒட்டி நிகிதாவினுடைய கைது நடவடிக்கை துரிதமாக நடக்கும்.
இன்னொரு பக்கம் மக்களே வந்து நிகிதாவை பிடிச்சு வைக்கிறாங்க, அவங்க வந்து எங்கேயோ தப்பிச்சு ஓட பார்க்குறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் வந்து எழுந்திருக்கு. அவங்க இப்போ கோயம்புத்தூர் பக்கம் இருக்காங்க அப்படின்ற பல செய்திகள் சமூக ஊடகங்கள்ல பார்க்கிறோம். அப்ப அதையும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்குல்ல.
இல்லை, அது வந்து மக்களுடைய ஆர்வ கோளாறு. ஒரு குற்றவாளி வந்து வெளியில வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு ஆள், ஒரு அப்பாவி இளைஞனுடைய மரணத்திற்கு, ஒரு மிக கொடூரமான கொலைக்கு, படுகொலைக்கு காரணமான ஒரு பெண்மணி சுதந்திரமா சுற்றி திரிகிறாங்களே, ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டு நான் வந்து கேஷுவலாக திரியிறாங்களேங்கிறது மக்களுக்கு ஒரு கோபம் இருக்கிறது. போலீஸ் விரைந்து பிடிக்கணுங்கிற ஆர்வத்தில் அவனே தகவல் சொல்கிறான். போலீஸுக்கு தெரியாத அவன் கண்காணிக்காமல் இருப்பாங்க. அவங்க எங்கே போகிறாங்க என்ன செய்கிறாங்கிறதெல்லாம் போலீஸினுடைய கண்காணிப்பு வலயத்துக்குள்ளே தான் இருக்கும். அதனால அதையெல்லாம் அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன் வந்து காவல்துறை வந்து காஃபி சாப்பிட்டாலும் சாப்பிட்டு போட்டு கிளம்பி போட்டுமியா நீ விடியா அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அவங்க கண்காணிப்பு வலயத்துக்குள்ளே தான் அவங்க ஏற்கனவே இருக்கிறாங்க. எங்கே பிடிக்கணும், எங்கே அவங்க எங்கேயும் தப்ப முடியாது. அதனால போலீஸ் வந்து உரிய ஆதாரத்தோட வந்து அவங்கள இது பண்ணணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனால் காவல்துறை நம்ம போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸு அதெல்லாம் பார்க்கிற போது ரொம்ப கொடூரமான ஒரு தாக்குதல் காவல்துறை நடத்தியிருக்கு. அது வந்து சிகரெட்ல சூடு வச்சதா இருக்கட்டும், கஞ்சா கொடுத்து அடிச்சதா இருக்கட்டும், 40-50 காயங்கள் அப்படின்னா அதை நம்ம எப்படி பார்க்கனே தெரியல. அப்ப இந்த கொடூரமான தாக்குதலை ஏன் வந்து ஒரு ஒரு 8.5 பவுன் நகைக்காக இவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடத்தியிருக்கா காவல்துறைன்ற பின்னணி என்னவா இருக்கும்ன்ற?
இது நகைக்காக அல்லது உயர் அதிகாரியின் உத்தரவுக்காக கொலை செய்யறான். கூலிப்படையில வேலை செய்யறவன் வந்து எஜமான் சொன்னான்னு சொல்லி கொலை செய்யறான் இல்லையா? போலீஸ்காரங்கிறவன் வந்து என்னன்னா ஒரு ஒழுங்குபடுத்தப்பட்ட வன்முறை அமைப்பு தான் காவல்துறை, ராணுவம் எல்லாமே. கொலை செய்வதற்கான பயிற்சியை வந்து அவங்களுக்கு ஏற்கனவே வச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சக மனிதன் வந்து கத்துற போது மற்றவனுக்கெல்லாம் இரக்கம் வரும், நடுக்கம் வரும்ல. அவன் மேலும் உற்சாகமா ஏறி மிதிக்கிறான்னா அவன் எவ்வளவு பெரிய சைக்கோவா இருப்பான்னு யோசிச்சு பாருங்க. ஒரு கொடூரமா ஒருத்தன் வந்து மிளகா பொடியை வாயில போட்டு அவன் கதறி வந்து தண்ணி தண்ணின்னு கத்தும் போது அவன் வாயிலேயே வந்து ஷூல மிதிக்கிறான், மூளை கலங்குற வரைக்கும் ரத்தம் கசி வர்ற வரைக்கும் மிதிக்கிறான், அவனை ஏறி ஏறி மிதிக்கிறாங்க ஒரு 5 பேர்னா அவனோட உளவியல் எப்படி இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. போலீஸ்ல வந்து என்ன விதமான உளவியல் கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. மனித உரிமை மீறல் என்பது அவனுக்கு டியூட்டியா இருக்கு. ஒருத்தனை கொலை செய்யறதுங்கிறது அவனுக்கு ஒரு குதூகலமான நடவடிக்கையா இருக்குன்னா அவன் வந்து அவன் மனநல மருத்துவரே அவன்கிட்ட வந்து செக் பண்ணணும். அவன் ஏன் இவ்வளவு பெரிய சைக்கோவா இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா இவன் திருடினதை இவன் பார்க்கவும் இல்லை. இந்த நிமிடம் வரைக்கும் நான் பேசி கொண்டிருக்கிற இந்த வினாடி வரைக்கும் அந்த நகை உண்மையிலேயே திருடு போச்சானே தெரியல நமக்கு.
அந்த நகை வந்து இவர் தான் எடுத்தாருங்கிறதுக்கான ஏதாவது ஒரு ஆதாரம் வெளிப்பட்டிருக்கா? எதுவுமே இல்லை. முன்னுக்கு பின் முரணான தகவலை நீங்க வாக்குமூலம்லாம் பார்த்தீங்கன்னா, நிகிதாவுடைய வாக்குமூலம்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா, நான் காரு சாவியை கொடுத்தேன், அவனுக்கு கார் ஓட்ட தெரியாது, கூட யாரையோ வந்து அவர் வரவழைத்து கொண்டாரு, அப்புறம் வந்து அவர் கார் சாவியை கொண்டு வந்து அரை மணி நேரம் கழிச்சு கொண்டு வந்து கொடுத்தார். அப்புறம் பூஜை தட்டு மேலே தான் நான் கார் சாவியை வச்சேன், கொஞ்ச நேரம் கழிச்சு திடீர்னு கார் சாவியை காணோம். ஏதோ மர்மக்கதை சொல்றது மாதிரி, ஸ்கிரீன் பிளேயோட சொல்றது மாதிரி. அப்புறம் திடீர்னு பார்த்தா வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூசாரியோ அர்ச்சகரோ கொண்டு வந்து அதை கொடுத்தாரு. எல்லாமே முன்னுக்கு பின் முரணானது. நான் வந்து ஸ்கேன் பண்றதுக்கு வந்து, அதாவது அது ரொம்ப வினோதமா இருக்கும், ஸ்கேன் பண்றதுக்காகத்தான் போனோம், போற வழியிலேயே சாமியை கும்பிட்டு போயிடலாம், பத்திரகாளி அம்மனை கும்பிட்டு போயிடலாம். அப்ப அங்கே போய் கரெக்டாக வேணான்னு இங்கே கழட்டி வச்சோம். எல்லாமே அவங்க சொல்றதுக்கு அவங்களே முரண்படுகிற பல தகவல்களை மாத்தி மாத்தி அவங்க சொல்றாங்க. அதனால அவங்களுக்கு அவங்க உத்தரவு போடக்கூடிய அளவுக்கு, ஒரு உயர் அதிகாரிகளோடு தொடர்பு கொண்டு உத்தரவு போடக்கூடிய அளவிற்கு இவங்க பேச்ச அவங்க கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. காவல்துறையினுடைய உயர் அதிகாரியா இருக்கிறவங்க, எஸ்பியா இருக்கிறவங்க, ஐஏஎஸ்ஆ இருக்கிறவங்க, டிஎஸ்பியா இருக்கிறவங்க எல்லாம் எதற்காக இவங்க சொன்னதுக்கு இவ்வளவு ஸ்பீடா வேலை செஞ்சாங்கன்னு ஒண்ணு.
அதான் கேள்வி. அது ஏன் அப்படி இருக்கணும்ன்ற ஒரு கேள்வி. ஒரு சாதாரண பெண்மணி
அதாங்க பல காரணங்கள் இருக்கிறது. சாதி ரீதியான உறவுகள் காரணமா இருக்கிறது. அவங்க அப்பா டிப்டி கலெக்டரா இருந்ததுனால அவங்க குடும்ப ரீதியான ஆட்கள் வந்து, ஏன்னா அதாவது ஆஃப் the ரெக்கார்டா ஒரு வேலையை செஞ்சு கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல. இது அதிகார வர்க்கங்களுக்குள்ள எப்பொழுதுமே நடந்து கொண்டே இருக்கிறது. பிடிபடும் போது நம்ம பெருசா பேசுறோம். அப்ப இது வந்து வழக்கமா நடந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை தானே அர்த்தம். இப்போ ஒருவேளை அஜித்குமார் சாகல, இது வழக்காக மாறல, அடிச்சுட்டு விட்டாங்கன்னா சாகாம விட்டா அப்படியே ஆளை விட்டாங்க, ஒரு அரை பணமா விட்டாங்க ஆளை, குத்தி பேதலிச்சு அலைஞ்சாருன்னா என்ன பண்ண முடியும்? மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டுருச்சு, உடல்நல குறைவு காரணமாக அவர் அப்போ சாகிறதுக்கு முன்னாடி போலீஸ் விட்டுருச்சு, அவர் கொஞ்ச நாள் மருத்துவமனையில் இருக்கிறாரு, கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு மாதம் கழிச்சு அவர் இறந்தாருன்னா இது கொலையில சேருமா? கொலை தான் அப்பையும். ஆனால் அதை வந்து கொலை வழக்காக மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும்னா, இப்ப சாதாரணமாக போலீஸ் சித்திரவதைக்கு ஆளாகும் போதே காக்கா வலிப்பு வந்து தான் அவர் இறந்து போனார்னு கதை சொல்லிட்டாங்கல்ல. உடனடியாக நிகழும் போதே ஒரு கதை வச்சிருக்காங்க ரெடியா. சாத்தான்குளத்துல நெஞ்சு வலி, இங்கே காக்கா வலிப்பு. உலக அதாவது தமிழ் சினிமாவில் இல்லைங்க, தமிழ் சினிமாவில் கதை கிடைக்காம ரொம்ப பேர் தப்பு தப்பாக படம் பண்ணிட்டு இருக்காங்க.
செய்தியா இருக்காது.
ஆகச்சிறந்த கதாசிரியர்கள் அத்தனை பேருமே காவல்துறையில தான் இருக்கான். காவல்துறையில ரைட்டர்னு ஒருத்தன் சொல்றாங்க இல்ல, இப்பதான் நமக்கு தெரியுது அவன் ஏன் அவனை ரைட்டர்னு சொல்றாங்கிறது. அவ்வளவு கற்பனை வளத்தோடு கூடியவர்கள் பல பேர் வந்து காவல்துறையில பொய்யான காரணங்களை உற்பத்தி செய்யக்கூடியவங்க பூரா இங்கே காக்கி சட்டையில உலாவிக்கிட்டு இருக்காங்கிற உண்மை நமக்கு தெரிய வருது.
இன்னொரு பக்கம் இந்த வழக்கை வந்து 2 கோணங்கள்ல வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு. ஒண்ணு வந்து அதை தொடர்ச்சியாக வரக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கசிய விட்டுட்டு பட்டுட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகளினுடைய போராட்டம். இப்போ கூட வந்து விஜய் அவர்கள் போராட்டம் நடத்துவதற்கு, தவெக போராட்டம் நடத்துவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு நாள்ல தள்ளி வைக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குல்ல. இந்த வழக்கு ஒரு ஒரு அரசியல் ரீதியாகவும் ஒரு ஆளும் கட்சிக்கு ஒரு பெரிய அழுத்தமாக போய் நின்றுருக்கு இன்னைக்கு.
போராட்டம் வந்து நடவடிக்கை எடுக்காத போது தான் போராட்டம் தேவை. சித்திரவதை மரணத்திற்கு அரசு நடவடிக்கையே இல்லை, கேட்பார் இல்லை, கேட்க நாதி இல்லாதவனா அடிச்சு கொன்னுட்டாங்கிறப்ப போராட்டம் தேவை. இங்க யாரெல்லாம் அடிச்சானா அவன் மேல எல்லாம் கொலை வழக்கு பதிவு செஞ்சாச்சுல. இப்போ காவல்துறையில வந்து அந்த அடியாட்களாக வேலை பார்த்தவன் மேல உயர் அதிகாரிகளை யார் உத்தரவு பிறப்பித்தாரோ அவர் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. மாவட்ட சிவகங்கை மாவட்ட எஸ்பியை காத்திருப்போர் பட்டியலுக்கு மாத்துறாங்க. எல்லா நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு விட்டதுல. அவர் வந்து பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு அந்த அஜித்குமாரோட தம்பிக்கு வந்து அரசு வேலைக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, வீட்டு மனை கொடுக்குறாங்க, 5 லட்ச ரூபா நிதி கொடுத்துருக்காங்க. அது மிக குறைந்த நிதி. போலீஸ்காரன் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனையில் கலவரத்தில் அடிபட்டு செத்து போயிட்டான்னா 1 கோடி ரூபா கொடுக்குறாங்க. வீரப்பனை வேட்டையாடிய போலீஸ்காரர், அவன் வீரப்பனை மட்டுமா வேட்டையாடுறான்? அங்கே இருக்கக்கூடிய அந்த மலைவாழ் மக்களையும் சேர்த்து தான் வேட்டையாடிருக்கான். அப்போ கொடூர குற்றங்கள் செய்தவர்களுக்கெல்லாம் 1 கோடி ரூபா கொடுக்கக்கூடிய நடைமுறையை நம்ம கடந்த காலங்களில் பார்த்துருக்குறோம். சாமானியனுடைய உயிருக்கு விலை வந்து 5 லட்ச ரூபாய் வைத்ததுங்கிறது நமக்கு உடன்பாடு இல்லை. அது கூடுதலாக கொடுக்கணும் இழப்பீட்டுத் தொகையை. விஜய் வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறதுனால 2 லட்ச ரூபா கொடுத்துருக்கிறாரு. கொடிய வறுமையில் இருக்கிறார், ஜனநாயகனுடைய.
அரசே 5 லட்சம் தான் கொடுக்குது. அப்புறம் தனிப்பட்ட முறையில 2 லட்சம்.
ஆமாங்க, தன்னை எம்ஜிஆர் என்று கருதி கொள்ளக்கூடிய வாழும் வந்து கொடை வல்ல அவரு விஜய். எம்ஜிஆர் அரசியல் செய்வாருன்னு நம்ம எதிர்பார்த்தோம். என்ஜிஓ அரசியல் தானே செய்யறாரு. அடுத்த காசை வாங்கி தானே எல்லா வேலையும் செய்யணும்னு நினைக்கிறாரு. எம்ஜிஆர் அரசியல் செய்யலையாது. அதனால சொல்றேன், எம்ஜிஆர் இப்படி தான் செய்வாரா? அதனால போராட்டம் என்பது இப்பொழுதைக்கு வந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் போராட்டம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து மாற்றுங்கன்னு போராடலாம். அதை மாற்றிட்டாங்களே, எப்படி போராட முடியும்? அதனால வந்து இது வந்து நோயாளி டிஸ்சார்ஜ் ஆனதுக்கு பின்னாடி நான் மருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. இந்த போராட்டம் அவசியம்.
காவல்துறை அதிகாரிகள் நீங்க சொன்னது போல உயர் அதிகாரிகளுடைய உத்தரவுக்கு தான் வந்து இந்த அதிகாரிகள் இப்படி செஞ்சிருக்காங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. அப்போ அந்த பாதிக்கப்பட்ட அல்லது இப்போ அரெஸ்ட் ஆகி உள்ள இருக்கிற காவலர்களுடைய மனைவிகள்லாம் வெளியில வந்து சொல்றதை பார்த்தோம்ல. நாங்க உயர் அதிகாரிகள் சொல்றதான் எங்களுடைய கணவர்மார்கள் செஞ்சாங்க, அதுக்கு வந்து ஏன் இப்படி எங்களை தண்டனை பண்றீங்க, எங்களுடைய வாழ்க்கையெல்லாம் எங்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுறது?
இப்போ உயர் அதிகாரி கொலை செய்ய சொன்னா கொலை செஞ்சிருவாங்களா? கலவரத்தை அடக்குவதற்கு பாலியல் வன்புணர்வு வந்து ஒரு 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 வகையான வழின்னு கூட தான் சொல்லியிருக்காங்க. போர்க்காலங்களில் ஆண்கள் பூரா தெருவில் வந்து போராடுறான், கலவரமாக இருக்குது அப்படின்னா வீடு புகுந்து பெண்களை வந்து ரேப் பண்ணால் ஆண்கள்லாம் வீடு திரும்பிடுவாங்கன்னு கூட தான் போர் முறைகளில் ஒன்றா வச்சுருக்கான். இதையெல்லாம் நடைமுறைப்படுத்துவாங்களா? அப்போ அப்படித்தான் நடைமுறையில் இருக்கிறதான்னு நம்ம கேட்குறோம். எல்லா குற்றங்களைக்கும் நீங்கள் வந்து முத ஆளாக போய் அடியாள் வேலை பார்ப்பீங்களா? அப்போ ஒரு அடிப்படை அறம் வேண்டாமா? நீ மனிதன் தானே, நீ காக்கி சட்டை போடுறதுனால நீ கொடிய மிருகமா? நீனு வண்டலூர் ஜூல இருந்து அவனை கூட்டிட்டு வர்றாங்க. அது எப்படி ஒருத்தனை வந்து அந்த மாதிரி கொடூரமாக கொலை செய்ய முடியும்? உத்தரவு போட்டால் நீ யாரை வேணாலும் கொலை செஞ்சிருவியா? உன் பொண்டாட்டியை அடிக்க சொல்லி கொலை செய்ய சொன்னா நீ அதிகாரி உத்தரவு போட்டானா கொலை செஞ்சிருவியா? இது என்ன கட்டப்பா கதையான்னு நான் கேட்குறேன். பாகுபலியில கட்டப்பா வந்து வளர்த்தவனே கொல்றதுக்கு ரெடி ஆயிடுவார், கொன்றுவாருங்கிறாங்க இல்லை, அது மாதிரி தானே இது செய்கிறாங்க. அதனால இன்னும் சொல்ல போனால் காவல்துறை மனித உரிமை மீறுகிறது என்பதை தாண்டி காவல்துறை சார்ந்தவர்களுக்கே 8 மணி நேரம் வேலை கிடையாது. அவங்களுக்கே வந்து மன அமைதி கிடையாது, மன உளைச்சலாக தான் இருக்கான் பல பேர். அவனே தன்னைத்தானே சுட்டுக்கிறான், சில பேர் தற்கொலை பண்ணிக்கிறான். காவல்துறையிலும் சீர்திருத்தம் தேவைப்படுது. அவர்களுக்கு என்று சங்கம் கிடையாது, 8 மணி நேரம் வேலை கிடையாது, எல்லா பணியிடங்களும் நிரப்பப்படுவது கிடையாது. தனிப்படையெல்லாம் ஏன் அமைக்கிறாங்கன்னா இதுதான் காரணம். போதுமான அளவுக்கு பணியாளர்கள் நிரப்பப்படவில்லை. அங்கேயும் நிறைய சீர்திருத்தங்கள் தேவைப்படுகிறது. இன்றைய நவீன வாழ்க்கையினுடைய விஞ்ஞானத்தினுடைய பயிற்சி அவங்களுக்கு தேவைப்படுகிறது. எப்போ பார்த்தாலும் லத்தியை வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்கான் இல்லையா? லத்தியில் அடிக்காமலே பல விஷயங்களை கண்டுபிடிக்க முடியும்ல. இப்போ ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்தினாருங்கிறதுனா ஸ்ரீகாந்தை தலையில கட்டி தொங்க விட்டு அடிச்சா வந்து கண்டுபிடிச்சாங்க. மொபைலை வச்சு தானே கண்டுபிடிச்சாங்க. யாராருக்கு எங்கெங்கே ஜிபே போட்டிருக்காங்க, என்ன பயன்படுத்தினாங்கிறதுனா கண்டுபிடிச்சாங்க. அப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம அலைபேசி உரையாடலின் வழியாக ஒரு குரலின் வழியாக கூட ஒருத்தருடைய யாரோட தொடர்பு கொண்டாருங்கிறத கண்டுபிடிக்க முடியும்ல. அப்போ நவீன விஞ்ஞானம் இவ்வளோ வளர்ச்சி அடைஞ்ச முன்னாடி இன்னும் வந்து லத்தியில வச்சு தான் அடிப்பேன் நான், மண்டையை உடைச்சு தான் நான் வந்து உண்மையை வாங்குவேங்கிற பழைய நடைமுறைகள் மாற்றப்படணும்ல. அதுக்கு அவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படணும். காவல்துறையிலும் சீர்திருத்தம் தேவைப்படுகிறது. அதனால இது ஒரு நிர்வாக சீர்கேட்டினுடைய ஒரு உச்சமாக தான் பார்க்க வேண்டியிருக்கு.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.